இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் சித்தன் அருள் 1934. முருகப்பெருமான் அருளால் குழந்தை பாக்கியம் பெரும் அதி ரகசியங்கள். அன்புடன் போகர் சித்தர் வாக்கு. கார்த்திகை மாதத்தில் 1 பிள்ளையார்பட்டி, 2 பட்டமங்கலம், 3 பெரிச்சி கோயில் சுகந்தவனேஸ்வரர் திருக்கோயில் கண்டிரமாணிக்கம். சிவகங்கை மாவட்டம். காலபைரவர் கோயில் இந்த மூன்று கோயிலையும் தரிசனம் செய்தால் கைலாயத்தில் முருகன் தரிசனம் கிடைத்ததற்கான சமமான பலன்கள் கிடைக்கும் என்று போகர் மகரிஷி வாக்குகள் கூறியுள்ளார். எதிர்மறை சக்திகள் பில்லி சூனியம் அனைத்தும் தவிடு பொடி ஆகிவிடும். இந்த மூன்று கோயிலையும் தரிசனம் செய்தால். கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமானை வளர்த்திய கார்த்திகை பெண்கள் இங்கெல்லாம் இந்த மூன்று ஆலயங்களுக்கும் வருவார்கள். அப்பொழுது இந்த ஆலயத்தில் தரிசனம் செய்தால் குழந்தை பாக்கியம் கிட்டும். குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய்கள் அனைத்தும் தீரும். கார்த்திகை மாதம் சஷ்டி திதி தினத்தில் இந்த மூன்று ஆலயங்களையும் தரிசனம் செய்தால் முருகப்பெருமானின் பரிபூரண வலுவான சக்திகள் கிடைக்கும். ஓம் அன்னை லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.